வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. திருவள்ளூர் அருகே மின் மோட்டார் ஒயர்களை மூன்றாவது முறையாக தொடர்ந்து திருடப்பட்டு வரும் சம்பவத்தால் அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு குடிநீர் வழங்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் அடுத்த பூண்டி ஒன்றியம் கூனிப்பாளையம் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கோட்டைக்குளம் பகுதியில் குடிநீர் வழங்கும் மோட்டார் அமைந்துள்ளது. இந்த குடிநீர் போர் மூலமாக முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு தினம்தோறும் குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மின் மோட்டாரில் பொருத்தப்பட்டுள்ள சுமார் இருநூறு மீட்டர் ஒயர்களை மூன்றாவது முறையாக இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு குடிநீர் வழங்குவதில் மிகவும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும், இதுகுறித்து மோட்டார் ஆபரேட்டர் சவுந்தரராஜ் தெரிவிக்கையில், இன்று காலை வழக்கம் போல் மோட்டார் விடுவதற்காக வந்ததாகவும், அப்பொழுது மோட்டாரில் பொருத்தப்பட்டுள்ள மின்சார ஒயர் துண்டிக்கப்பட்டு மர்ம நபர்களால் திருடப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும், இதேபோல் ஏற்கனவே இரண்டு முறை மோட்டாரில் பொருத்தப்பட்டுள்ள ஒயர் திருடப்பட்டு உள்ளதாகவும், இப்பொழுது இது மூன்றாவது முறையாக மோட்டாரில் பொருத்தப்பட்டுள்ள இருநூறு மீட்டர் ஒயரை திருடி உள்ளதாகவும், இதுகுறித்து பென்னாலூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறையினர் முறையான நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்கு காட்டுவதால் இதுபோன்ற தொடர் திருட்டு அரங்கேறி வருவதாக அவர் வேதனையுடன் தெரிவித்தார்.
ஐயா, நேயர்களுக்கு வணக்கம். நான் கூனிப்பாளையம் ஆப்ரேட்டர். இது வந்து இப்போ இந்த கேபிள் வந்து எந்த நாள் வந்து ஒ- ஒரு முறை கட் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு முறை கட் பண்ணி திருடு போயிருக்குங்க. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட தக்க நடவடிக்கை எடுக்கலை. தண்ணிக்கு வந்து ஜனம் வந்து அவஸ்தைப்படுறாங்க. இப்போ நேற்று நேற்று கூட இன்றைக்கி கூட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கலங்க. எங்களுக்கு இந்த திருட்டை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குற மாதிரி வேண்டிக் கொள்கிறேன்.